ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திருச்சபை இன்றைய நாளில் புனித சூசையப்பருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. தவக்காலம் என்றாலும் கூட அன்னையாம் தாய் திருச்சபை புனித சூசையப்பருக்கு முக்கியமான ஒரு இடத்தை கொடுத்து சிறப்பாக அந்த நாளிலே திருவிழாவாக பெருவிழாவாக கொண்டாட நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. அதனால்தான் மற்ற எல்லா நாளிலும் விடுத்து இந்த நாளிலே நாம் அல்லேலுயா பாடினோம், இந்த நாளிலே உன்னதங்களிலே பாடினோம். எவ்வளவு தூரத்திற்கு தாய் திருச்சபை புனித சூசையப்பரை நேசிக்கின்றது, புனித சூசையப்பருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் புனித சூசையப்பருக்கு முக்கியமான ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தாய் திருச்சபை இந்த நாளிலே நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த சூசையப்பரிடமிருந்து எண்ணற்ற பாடங்களை நாம் கற்றுக்கொண்டே இருக்கலாம். சிறப்பாக அவர் ஒரு நேர்மையாளர், அவர் ஒரு நீதிமான், தம் மனைவியை புரிந்து கொண்ட ஒரு நல்ல கணவர். அது மட்டுமல்ல, தன் மனைவிக்காக தன் பிள்ளைக்காக கடினமான உழைத்த ஒரு உழைப்பாளி. எல்லாவற்றிற்கும் மேலாக துன்பத்திலிருந்து ஆபத்திலிருந்து தன் குடும்பத்தை பாதுகாத்த ஒரு நல்ல கணவர் என்று அவர் சொல்லப்படுகிறது. இவை அனைத்திலும் அவரை இன்னும் நாம் சற்று கூர்ந்து நோக்கினோம் என்றால் அவர் ஒரு மௌனம், மௌனி என்று சொல்லப்படுகிறது. மௌனி அதாவது தன்னையே முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்த ஒரு அமைதியை விரும்பக்கூடியவர் என்று சொல்லப்படுகிறது. விவிலியத்திலே வாசிக்கின்றோம், ஒரு தடவை கூட வாய் திறந்து பேசாத ஒரு மனிதர் என்றால் புனித சூசையப்பர். ஆனால் இன்றைய நாளிலே அவரை பற்றி மணிக்கணக்காக நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். சிறப்பாக அவர் இந்த மீட்பு திட்டத்திலே தன்னுடைய முழுமையான பங்களிப்பை கொடுத்தார். எப்படி அன்னை மரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை முழுமையாக அர்ப்பணித்தது போல வாய் திறக்காமலேயே கடவுளுடைய திட்டத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த ஒரு மிகச்சிறந்த ஒரு புனிதர் தான் புனித சூசையப்பர் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளிலே அவருடைய மௌனத்தை பற்றி, அவருடைய அமைதியை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவருடைய மௌனம்தான், அவருடைய அமைதிதான் அவருக்கு கடவுளுடைய குரலை கேட்பதற்கான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்னையாம் தாய் திருச்சபை யூபிலி ஆண்டை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது எதிர்நோக்கின் கிறிஸ்தவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லி தாய் திருச்சபை நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. இந்த நாளிலே திருத்தலங்களை நாம் தேடிச் செல்கின்றோம். நமது மறை மாவட்டத்திலும் நான்கு திருத்தலங்கள் இந்த யூபிலி ஆண்டிலே மிகச் சிறப்பாக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தலத்தை நாடுகின்ற பொழுது நாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்ற அந்த உணர்வை நமது மறை மாவட்டம் மீண்டும் மீண்டும் நமக்கு வலியுறுத்துகின்றது. எது எப்படி இருந்தாலும், என்னதான் நாம் திருப்பயணம் செய்தாலும், நாம் செய்யக்கூடிய திருப்பயணம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன திருப்பயணம் என்றால், நம்மை நோக்கி நாம் செல்லக்கூடிய ஒரு பயணம்.
மற்ற எல்லா திருத்தலங்களுக்கும் நாம் எளிதாக சென்று விடலாம். ஆனால் நம்மை நோக்கிய ஒரு திருப்பயணத்திற்கு செல்வது என்பது எளிதான ஒரு காரியம் அல்ல. இன்வர்டு ஜேர்னி என்று சொல்கிறார்கள். உனக்குள்ளே நீ ஒரு பயணத்தை மேற்கொள் என்று சொல்ல வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மை நோக்கி நாம் பயணம் செய்கின்ற பொழுது எனக்குள் இருக்கக்கூடிய கடவுளை நான் எளிதாக காண முடியும். கடவுளுடைய வார்த்தைகளை கேட்க முடியும். உண்மையான திருப்பயணம் என்பது நமக்குள்ளே நாம் பயணம் செய்து நம்மை மாற்றிக்கொள்வதுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வெளியிலே பயணம் செய்வதற்கு வாகனங்கள் இருக்கின்றது. ஆனால் நமக்குள்ளே நாம் பயணம் செய்ய வேண்டும் என்றால் ஒரே ஒரு வாகனம்தான், அதுதான் அமைதி, அதுதான் மௌனம். புனித சூசையப்பர் அந்த வாகனத்தை தான் தேர்ந்தெடுத்தார். அமைதி, மௌனம், அவர் மௌனி. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ வேண்டும் என்றால் அந்த வார்த்தை எனக்குள்ளே செல்ல வேண்டும். அந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மௌனம் என்பது கடவுளுடைய தெளிவான குரலை கேட்கக்கூடிய ஒன்று. எனவே தான் விவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவர் இயேசு ஜெபிப்பதற்காக மலையை நோக்கி சென்றார், தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார், அமைதியான ஒரு இடத்திற்கு சென்றார் என்று வாசிக்கின்றோம். போதிப்பதற்கு தொழுகை கூடத்துக்கு சென்றார், விழா கொண்டாடுவதற்கு ஆலயத்துக்கு சென்றார். ஆனால் ஜெபிப்பதற்கு ஆண்டவர் தேர்ந்தெடுத்த ஒரு இடம் அமைதியான இடம் என்று சொல்லப்படுகிறது. நாமும் நமது குடும்பத்துக்காக ஜெபிக்கின்ற பொழுது இந்த ஆலயம் திறக்கப்பட்டிருக்கின்றது. காலை ஐந்து மணி முதல் இரவு வரை திறக்கப்பட்டிருக்கிறது. அமைதியில் இறைவனோடு உறவாடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? அமைதியில் இறைவனோடு உறவாடி அவருடைய சித்தத்தை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நாளிலே புனித சூசையப்பர் அதைத்தான் செய்தார். அதனால்தான் இன்றைய அல்லேலூயா வசனத்தில் கூட திருப்பாடல் எண்பத்தி நான்கு இறைவச நான்கிலே வாசிக்கின்றோம், ஆண்டவரே உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாம் இந்த நாளிலே நமது குடும்ப தலைவர்களுக்காக ஜெபிப்போம். குடும்ப தலைவர்கள் ஆண்டவரின் பாதம் வர வேண்டும், ஆண்டவரோடு இருக்க வேண்டும், ஆண்டவரில் அவர்கள் மகிழ்ந்திருக்க வேண்டும், அவர்கள் வழியாக நமது குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எப்படி ஆண்டவர் புனித சூசையப்பர் தேர்ந்தெடுத்தாரோ, எப்படி சூசையப்பர் ஆண்டவரை பற்றி கொண்டாரோ, அதே போல நம்முடைய குடும்பத்தினுடைய தலைவர்கள் ஆண்டவரை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். அவர்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்றால், அவர்கள் ஆண்டவரை பற்றி கொண்டார்கள் என்றால், எப்படி அந்த சாதாரண நாசரேத்து குடும்பம் திருக்குடும்பமாக மாறியது போல நம்முடைய குடும்ப தலைவர்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆண்டவரை முழுமையாக நம்புகின்ற பொழுது சாதாரண நமது குடும்பம் திருக்குடும்பமாக மாறும் என்பதை உணர்ந்து இத்திருப்பலியிலே நாம் உருக்கமாக மன்றாடுவோம். ஆமேன்.